அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வில்வ வனநாதர் கோயிலில் இருக்கோம். இப்போ ராமாயணத்தோட தொடர்பு கொண்ட கோயில் அப்படின்றது ஒரு சிறப்பு பார்த்தோம். ஆனால் வரலாற்றோடு தொடர்பு கொண்ட இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதியாருக்கும் இந்த கோயிலுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. இந்த ஊர் வந்து கடையம் ஊர். இந்த பாரதியாருடைய மனைவி செல்லம்மாள் பிறந்த இடம் வந்து கடையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ பாரதியார் வந்து கடையம் என்ற ஊரில் தான் பெரும்பாலான நாட்கள் இங்கே தான் வந்து தங்கியிருந்தார். வில்வ வனநாதர் அவர் தான் வந்து இங்கே கும்பிட்டுட்டு இருந்தார். பாரதியார் வந்து இந்த வில்வ வனநாதரை எப்படி கும்பிட்டாரு அப்படின்னா, இந்த கோயிலுக்கு முன்புறம் இருக்கிற அந்த பாறையில் தான் பெரும்பாலான நாட்கள் வந்து அவர் அமர்ந்து தவம், தியானங்கள், கடவுளை வணங்குதல் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து செஞ்சார். அந்த இடத்துல உட்கார்ந்து தான் அவர் வந்து முக்கியமான பாடலான காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற பாடலை வந்து அந்த பாறையில் அமர்ந்து தான் பாரதியார் வந்து பாடினார். அது மட்டுமல்ல, இந்த வில்வ வனநாதருடைய தேவியான நித்திய கல்யாணியையும் மனதில் நிறுத்தி அவர் வந்து பாடுறார். என்ன பாடுறாருன்னா, உஜ்ஜயினி நித்திய கல்யாணி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்ற பாடலையும் அவர் வந்து இந்த ஆலயத்துக்காக தான் அவர் பாடுறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இந்த கோயில். பாரதியாரும் பாரதியார் மனைவி செல்லம்மாவும் வாழ்ந்த இடம், பாரதியார் வந்து பாடல் பாடிய இடம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த கடையம் ஊரில் இருக்கிறோம். நம்ம வில்வ வனநாதர் ஆலயத்தில் இருக்கிறோம். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே, இந்த மரத்தில் என்பார் அந்த குளத்தில் என்பார் துஞ்சுது முகட்டில் என்பார் மிக துயர்படுவார் நெஞ்சில் பயப்படுவார் அப்படின்னு சொன்ன புகழ்பெற்ற பாரதியார் வாழ்ந்த இந்த இடத்திலையும் அவர் பாடிய வில்வவனநாதர் கோயில் முன்பாகவும் அவர் உட்கார்ந்து அமர்ந்து பாடிய அந்த பாறையின் அருகிலும் நின்று நாம் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்வது நாம் பெற்ற பெரும் புண்ணியம் என்பதை நான் இந்த சமயத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளவும் பெருமைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு வரலாற்று நிகழ்வும் நம்ம தெரிந்து கொண்டோம், புராண கதையும் தெரிந்து கொண்டோம், வில்வ வனநாதர் நித்திய கல்யாணி சிறப்பும் தெரிந்து கொண்டோம், கடையம் என்ற ஊரினுடைய சிறப்பையும் தெரிந்து கொண்டோம் என்பதை நாம் மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.